அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 2024ஆம் வருடம் பங்குனி உத்திர வழிபாடு. தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருளையும் பரம்பொருளாகிய ஈசனின் பரிபூர்ணமான அருளையும் உங்கள் வீட்டு குலதெய்வத்தின் அருளையும் ஒரு சேர நீங்கள் பெற்று ஆனந்தமாய் வாழ ஓர் அருமையான எளிமையான வழிபாட்டை சொல்லப் போகின்றேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, உங்கள் வாழ்க்கையில் தொலைத்ததை மட்டும் நீங்கள் தேடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் தொலைத்ததை மட்டும் நீங்கள் தேடுங்கள். உங்களை விட்டு விலகிச் சென்றதை பற்றி நினைத்து கூட பார்க்காதீர்கள். தேவையற்ற மனக்கவலை தொற்றிக்கொள்ளும். panguni uthiram 2024. இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் எப்பொழுது வருகின்றது என்பதை முதலில் விளக்கி விடுகின்றேன். ஏனென்றால் சில குழப்பங்கள் இந்த ஆண்டு சிலருக்கு உண்டு. பங்குனி உத்திரம் என்பது பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரம் சஞ்சரிக்கக்கூடிய காலம். அதுதான் பங்குனி உத்திரம்னு சொல்லுவாங்க. மாதத்தின் 12வது மாதமான பங்குனியும் நட்சத்திரத்தில் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணையக்கூடிய நாள் தான் பங்குனி உத்திரம். அந்த வகையில இந்த வருடம் 24/3/2024 அன்று காலையில 8:47க்கு உத்திர நட்சத்திரம் தொடங்கி 25/3/2024 காலையில 11:19 வரை உத்திர நட்சத்திரம் சஞ்சரிக்கின்றது. எனவே சில ஆலயங்கள்ல 24ஆம் தேதி பங்குனி உத்திரம் என்று குறிப்பிட்டு பூஜைகள் செய்கின்றார்கள் முருகப்பெருமான் ஆலயத்துல. ஒரு சில ஆலயங்கள்ல 25ஆம் தேதி பங்குனி உத்திரம் என்று குறிப்பிட்டு பூஜைகளை அட்டவணைப்படுத்தியுள்ளார்கள். பஞ்சாங்கத்தின் குறிப்புகள் படி 25ஆம் தேதி பங்குனி உத்திரம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே என்னுடைய ஆன்மீக சொந்தங்களுக்கு அடியேன் தரும் அறிவுரை, 24ஆம் தேதி நீங்கள் பங்குனி உத்திரமாக வணங்கலாம். அதே போல 25ஆம் தேதி காலையில 11:19 வரையும் இந்த வழிபாடுகளை செய்யலாம். உங்களுக்கு தெளிவாக நேரங்கள் குறித்து தரப்படும். இப்போ பங்குனி உத்திரத்தோட குழப்பம் உங்களுக்கு தீர்ந்திருக்கும். பங்குனி உத்திரம் விரதம் இருந்து வழிபாடு செய்ய 24ஆம் தேதியும் உகந்த நாளாயிருக்கு, 25ஆம் தேதியும் உகந்த நாளாயிருக்கு. 25ஆம் தேதியாக இருந்தால் காலையில 11:19க்குள்ள நீங்க வழிபாடுகளை முடித்துக் கொள்ளுங்கள். விரதம் மாலையில முடிச்சுக்கோங்க, சரிங்களா? இப்ப இரண்டு நாளுமே உகந்த நாள்னு சொல்லியிருக்கேன். இந்த பங்குனி உத்திரத்தின் சிறப்பு என்ன? முருகப்பெருமான் தெய்வானையை மணமுடித்த ஒரு நாள். மேலும் பல தெய்வீக திருமணங்கள் நடந்த அற்புதமான நாள் இந்த பங்குனி உத்திரம். நான் சொல்லும் இந்த வழிபாட்டை, எளிமையான வழிபாட்டை செய்வதால் என்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பார்த்து விடுவோம். இந்த பங்குனி உத்திரத்திற்கு கல்யாண விரதம் என்று ஒரு பெயர் உண்டு. கல்யாண பாக்கியம் வேணும், அதாவது திருமண தடை இருக்கக்கூடியவங்க, திருமண தடையினால கல்யாணம் தள்ளி கொண்டே போகுது, மணப்பெண் அமையல, மணமகன் அமையல, எந்த வரனும் கூடி வரல அப்படின்னு கஷ்டத்துல இருக்கிறவங்க இந்த பங்குனி உத்திரம் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் அந்த குறை நீங்கும். அதே போல கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்க செய்யும் அற்புதமான விரதம் வழிபாடு இந்த பங்குனி உத்திரம். வறுமையை போக்கக்கூடிய விரதம் இந்த விரதம். தோஷங்களை போக்கி காரிய தடைகளை நீக்கி நீங்கள் நினைத்த வரத்தை தரக்கூடிய அற்புதமான வழிபாடு இந்த பங்குனி உத்திர விரதம் மற்றும் வழிபாடு. முருகப்பெருமானை பொறுத்தளவுக்கு நீங்கள் கேட்கும் வரத்தை அள்ளி கொடுப்பார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த அற்புதமான புனிதமான நாள்ல உங்க குலதெய்வத்தையும் ஈசனையும் முருகப்பெருமானையும் ஒரு சேர வணங்குவோம் வாருங்கள். பூஜை செய்ய உகந்த நேரத்தை சொல்லுகின்றேன், குறித்துக் கொள்ளுங்கள். 24ஆம் தேதியும் பூஜை செய்யலாம், 25ஆம் தேதியும் பூஜை செய்யலாம். 24ஆம் தேதி பூஜை செய்வதாக இருந்தால் அன்று காலை 10:30 11:30க்குள்ள இந்த பூஜையை செய்யுங்கள். மாலை 5:30 இரவு 9:30க்குள்ள இந்த பூஜையை செய்யலாம். 24ஆம் தேதி விரதம் இருந்து அன்றே விரதத்தை முடிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் 24ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விரதத்தை தொடங்கிருங்க. தொடங்கிட்டு மாலை 6 மணிக்கு மேலே பூஜை செய்து விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். 25ஆம் தேதி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க 25ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு விரதத்தை தொடங்கி 11:19க்குள்ள பூஜையை முடிச்சிட்டு விரதத்தை மாலை நிறைவு செய்யுங்கள். 25ஆம் தேதி பூஜை செய்ய உகந்த நேரம் அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூஜை செய்யலாம், அல்லது காலை 6 மணிலிருந்து 7:30க்குள்ள செய்யலாம், அல்லது காலை 9:30லிருந்து 10:30க்குள்ள இந்த பூஜையை செய்யலாம். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, இந்த 2 நாளில் நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் நாட்டில் இந்த நேரம் எப்போ வருமோ அந்த நேரத்தில் இந்த பூஜையை மிக சிறப்பாக எளிமையாக செய்யலாம். இந்த பூஜை செய்வதற்கு விசேஷமாக சில நெய்வேத்தியங்கள் சொல்கிறேன், குறித்து கொள்ளுங்கள். சர்க்கரை பொங்கல், கோதுமையால் செய்த உணவு, தேன், பால் பாயாசம், ஏதேனும் ஒரு கலவை சாதம், மொத்தம் 5 வகையான நெய்வேத்தியங்கள் வைக்க வேண்டும். 3 தீபங்கள் ஏற்ற வேண்டும். ஒரு தீபம் நல்லெண்ணெய், ஒரு தீபம் நெய், ஒரு தீபம் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தி ஏற்ற வேண்டும். உங்கள் வீட்டு பூஜை அறையில முருகப்பெருமானுடைய சிலை, முருகப்பெருமானுடைய வேல், ஈசனுடைய பானலிங்கம் மற்றும் ஸ்படிகலிங்கம் அல்லது வேறு எந்த லிங்க ரூபம் இருந்தாலும், மேலும் எந்த ஆன்மீக பொருள் இருந்தாலும் பூஜை செய்கிற வேலையில பாலபிஷேகம் செய்தால் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். அவ்வாறு பாலபிஷேகம் செய்து இறைவன் படத்துக்கு அலங்காரமெல்லாம் நீங்கள் செய்து அதற்கு முன்பாக ஒரு வாழை இலை விரிச்சுக்கோங்க. அந்த வாழை இலையில நான் சொன்ன 5 நைவேத்தியங்களும் வைத்துவிட்டு பூக்கள், மல்லிகைப்பூ, சிகப்பு நிற பூக்கள், மஞ்சள் நிற பூக்கள், வில்வ இலைகளை எல்லாம் சேகரித்து வச்சுக்கோங்க. சேகரித்து வச்சுட்டு முதல்ல என்ன செய்றீங்கன்னா, மஞ்சள் பிள்ளையார் பிடித்து அந்த படத்துக்கு முன்பாக அல்லது சிலைக்கு முன்பாக அல்லது கலசத்துக்கு முன்பாக மஞ்சள் பிள்ளையார் வைத்து பிள்ளையாருக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்து விடுங்கள். அவ்வாறு பிள்ளையாருக்கு நீங்கள் பூஜை செய்யும் பொழுது ஓம் விநாயகா போற்றி என்று 11 முறை சொல்லி முதலில் விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு அதன் பிறகு தூபதீபம் காட்டிட்டு ஓம் குலதெய்வமே வசி வசி என்று 11 முறை சொல்லிவிட்டு குலதெய்வத்தையும் வணங்குங்கள். குலதெய்வத்தை வணங்கிவிட்டு தூபதீபம் காட்டிட்டு ஓம் சரவண பவபோ என்று 11 முறை சொல்லி சரவண பவனை முருகப்பெருமானை வணங்குங்கள். வணங்கிவிட்டு தூபதீபம் காட்டிட்டு ஓம் சிவாய நம ஓம் என்று 11 முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு தூபதீபம் காட்டி ஈசனை வணங்குங்கள். அன்பானவர்களே, ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்கேன். 5 விதமான நெய்வேத்தியங்கள், பூக்கள் எல்லாம் தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணிட்டு வாழை இலை விரித்து தேங்காய் பழம் உடைத்து வைத்து நான் சொல்ல மாதிரி நெய்வேத்தியெல்லாம் வைத்து 3 தீபங்களும் கிழக்கு திசை அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். அவ்வாறு ஏற்றி ஓம் விநாயகா போற்றி அப்படின்னு 11 முறை, ஓம் குலதெய்வமே வசி வசின்னு 11 முறை, ஓம் சரவண பவ ஓம் என்று 11 முறை, ஓம் சிவாய நம என்று 11 முறை சொல்லி நீங்கள் பங்குனி உத்திரம் சிறப்பாக பூஜை செய்யலாம். 11 முறை சொல்லலாம், 21 முறை சொல்லலாம், 54 முறை சொல்லலாம். இது கூடவே உங்களுக்கு தெரிந்த சிவமந்திரங்கள், முருகப்பெருமானுடைய பதிகங்கள், கந்தசஷ்டி கவசம், சிவபுராணம் என உங்களுக்கு தெரிந்த அத்துணை ஆன்மீக பதிகங்களையும் படித்து பங்குனி உத்திரம் அன்று அனைத்து தெய்வங்களின் பரிபூர்ணமான அருளை பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு தகவலை உங்களுக்கு தெளிவுக்காக சொல்றேன். இந்த ஆண்டு 24ஆம் தேதியும் பூஜை செய்யலாம், 25ஆம் தேதியும் பூஜை செய்யலாம். 24ஆம் தேதி காலையில் நீங்கள் விரதத்தை தொடங்கி மாலையில் விரதத்தை முடிச்சுக்கலாம். அல்லது 25ஆம் தேதி காலையில் விரதத்தை தொடங்கி 11:19க்குள்ளே பூஜை செஞ்சுட்டு மாலை விரதத்தை முடிக்கலாம். விரதம் இருக்கிறவங்க திட உணவுகளை தவிர்த்து திரவ உணவுகளை எடுத்து விரதத்தை மேற்கொள்ளுங்கள். முருகப்பெருமானுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க அன்று முருகப்பெருமான் ஆலயம், ஈசன் ஆலயம், குலதெய்வ ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அன்று சிறப்பாக நீங்கள் அன்னதானம் செய்ய வேண்டும். அன்னதானம் செய்தால் அன்று முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். உணவு தானம் செய்யலாம், மோர் தானம் செய்யலாம், இனிப்புகளை தானம் பண்ணலாம், பழங்கள் தானம் பண்ணலாம். நமது ஆனந்தோலி அன்னசேவா குழு அன்று, அதாவது இந்த ஆண்டு பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு 24ஆம் தேதி மற்றும் 25ஆம் தேதி ஆகிய 2 நாட்களும் அறுபடை வீடுகளில் அற்புதமான வீடான திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் மோர் தானம் செய்ய போகிறோம். இந்த 2 நாளுமே மிக சிறப்பாக மோர் தானம் நடக்க போகுது. இந்த மோர் தானத்திற்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தாருங்கள். முருகப்பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல இருக்குது. இந்த வீடியோக்கு கீழேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இருக்குது. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பானவர்களே, இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண பிரச்சனைகளும் தீர 48 நாட்கள் பணவசிய தவம், எந்த கட்டுப்பாடும் இல்லாத பணவசிய தவத்தை தற்பொழுது தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் மூலமாக பயிற்சி தந்து கொண்டிருக்கின்றேன். அதை போல் உங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய பொருட்கள் எந்த திசையில் வைக்கணும், எந்த மூலையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி தருவதற்காக வாஸ்து பயிற்சி வகுப்பு, 60 குறிப்புகள் கொண்ட வாஸ்து பயிற்சி வகுப்பு தமிழ் புத்தாண்டு அன்று தொடங்கப்படுகின்றது. இந்த 2 பயிற்சிகள் பற்றிய விளக்கம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.